ஹுர்ரிமத் அலைக்கும், உங்களுக்கு தடுக்கப்பட்டு இருக்கிறது. தடுத்தவர் யார்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், உங்களுடைய தாயை நீங்கள் திருமணம் முடிப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. யாரும் இப்படி செய்ய மாட்டோம், அப்படித்தான் நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறோம். சரி, அடுத்தது என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும். உம்மஹாத்துக்கும் என்று அல்லாஹ் ஒற்றை வரியில் சொல்லிவிட்டான். ஆனாலும் அதுல உட்பிரிவுகள் இருக்கிறது. என்ன உட்பிரிவுகள் இருக்கிறது? தாய்க்கு தாய் இருந்தாலும் சரி, அந்த தாயோட தாயாக இருந்தாலும் சரி, தாயின் வழியாக வரக்கூடிய பாட்டியாக இருந்தாலும் சரி, என்ன செய்யக்கூடாது? திருமணம் முடிக்க கூடாது. அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வபனாத்துக்கும். இரண்டாவது இரண்டாவது யார்? வபனாத்துக்கும், உங்கள் புதல்வியர், உங்களுடைய பெண் மக்களை நீங்க என்ன செய்யக்கூடாது? திருமணம் முடிக்க கூடாது. அப்ப நமக்கு பிறந்த பெண் மக்கள், அந்த பிள்ளைகளுக்கு பிறந்த பெண் மக்கள் எல்லாம் இதில் அடங்குவாங்க. நம்முடைய பேத்தி யாராக இருந்தாலும் அவர்களும் அதில் அடங்கிக் கொள்வார்கள். பேத்திமார்கள் என்ன செய்வாங்க? அதில் அடங்கிக் கொள்வார்கள். அல்லாஹ் ரெண்டு சொல்லிட்டானா? மூன்றாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வஅஹ்வாத்துக்கும், உங்கள் சகோதரிகளை நீங்கள் திருமணம் முடிப்பதற்கும் அல்லாஹ் தடை செய்து விட்டான், தடை செய்திருக்கிறான். இந்த அஹ்வாத் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் மூன்று விதமான சகோதரிகள் வருவார்கள். ஒன்று, உடன் பிறந்த சகோதரிகள், தன்னுடைய தாயோடு உடன் பிறந்த சகோதரிகள். இரண்டாவது, தன்னுடைய தந்தை வேறு ஒரு திருமணம் முடித்து, என் தந்தை வேறு ஒரு திருமணம் முடித்து அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அதுவும் என் சகோதரி. இது இரண்டாவது. மூன்றாவது, என் தாய் கணவன் இறந்த பிறகு வேறு ஒரு திருமணம் முடிக்கிறார், அந்த தாய்க்கு ஒரு பெண் பிறக்கிறார் என்று சொன்னால் அவளும் எனக்கு சகோதரி. அப்ப மூன்று வகையான இந்த சகோதரிகளும் என்ன செய்வாங்க? அஹ்வாத்துக்கும் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தில் அடங்குவார்கள். அப்போ இவர்கள் எல்லாம் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டவர்கள். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வஅம்மாத்துக்கும், உங்கள் தந்தையின் சகோதரிகள். தந்தையின் சகோதரிகள் யார்? மாமி என்று அழைப்போம், அத்தை என்று அழைப்போம் இல்லையா? அந்த மாமிமார்கள் இருக்கிறார்களே, அவர்களும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டவர்கள். ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வஹாலாத்துக்கும், உங்களுடைய தாயின் சகோதரிகள், பெரியம்மா சின்னம்மா இதெல்லாம் இருக்கிறாங்களே, இவர்களும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டவர்கள். வபனாத்துல் அஹி, அடுத்ததாக ஆறாவது ஏழாவது விஷயத்தை சொல்றான், வபனாத்துல் அஹி வபனாத்துல் உஹ்தி, உங்கள் சகோதரியின் பெண் பிள்ளைகள், உங்கள் சகோதரனின் பெண் பிள்ளைகள். அதாவது என்னுடைய சகோதரனுடைய பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவளும் என் பிள்ளை மாதிரி.
என்னுடைய சகோதரியின் பெண் பிள்ளையும் நான் என்ன செய்யக்கூடாது? திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது. மருமகளாக இருக்கிறார். என் சகோதரியின் பிள்ளை எனக்கு மருமகள், அவளை நான் என்ன செய்யக்கூடாது? திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடாது. இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரத்த உறவுகளின் மூலமாக தடை செய்யப்பட்ட, திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு லிஸ்ட் அல்லாஹ் சொல்றான். ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வபனாத்துக்கும் வஅஹ்வாத்துக்கும் வஅம்மாத்துக்கும் வஹாலாத்துக்கும் வஹாலாத்துக்கும் வபனாத்துல் அஹி வபனாத்துல் உஹ்தி என்று அல்லாஹ் என்ன செய்றான்? ஒரு ஏழு நபர்களை அல்லாஹ் இரத்த உறவுகளின் மூலமாக உங்களுடைய உறவு இருக்கிறாங்களே பெண்மக்கள், அந்த பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்க கூடாது. இது ஒரு சட்டம்.